தஞ்சை பெரிய கோவில் சதய விழாவை முன்னிட்டு சுவாமி வீதியுலா பக்தர்களால் நிரம்பி வழியும் காட்சி கழுகு பார்வையில். தஞ்சை ஆண்ட மாமன்னன் ராஜராஜ சோழனின் 1040 சதய விழா தஞ்சை பெரிய கோயில் 2 நாட்கள் வெகு சிறப்பாக நடைபெற்றது. இரண்டாம் நாள் மாலை பெருவுடையார் பெரியநாயகி அம்மன் திருவள்ளுவர் சிறப்பு திருமேனி மலர்களால் அலங்கரிக்கப்பட்டு வெள்ளி ரிஷப வாகனத்தில் பெரிய கோவில் வளாகத்தில் இருந்து வண்ண விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்ட திருமுறை கண்ட 5க்கும் மேற்பட்ட இசைக்கருவிகள் உடன் சிவகானங்கள் முழங்க வீதி உலா நடைபெற்றது. இதில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் பங்கேற்பு. தஞ்சை பெரிய கோவில் மற்றும் சுவாமி வீதியுலாவை கழுகு பார்வையில்.